உங்க ராசி அதிபன் கலத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனோட பார்வை உங்க ராசியை பாக்குது, சரிங்களா? அப்ப என்ன ஆகும்? கொஞ்சம் கோவம், டென்ஷன், இரிட்டேஷன் இதெல்லாம் வரும். அதுக்கும் மேல உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 1 and 8, உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதனாலதான் சொன்னேன், அவனோட பார்வை வந்து உங்க சுயஸ்தானத்துல, அதாவது உங்க ராசியில பாக்குறதுனால நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, சட்டுன்னு கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இரிட்டேட் ஆகுறது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகுறது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயங்கரமா வந்து குரோதத்தாகிறது, நெருப்ப கக்கறது. என்ன சொல்லுவோம் பாத்தீங்களா, நெருப்பு கோழி மாதிரி வாயிலேயே பேச்சிலே நெருப்ப கக்கறான்ப்பா, அதாவது அந்த அளவுக்கு வன்மத்தை கக்கறான் அப்படின்ற மாதிரி எல்லாம் வரும். பெரிய லெவல்ல அதை பத்தி கவலைப்படணும்ன்ற அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் இதனோட இம்பாக்ட் அப்படின்றது கொஞ்சமாவது இருக்கும். அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ஏன்னா அவன் தான் வந்து லார்ட் ஆஃப் ஒன், உங்க சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி 8ஆம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின்னும் போது இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போகணும். சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு, சர்ஜரிஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு, இப்படி எல்லாம் பலர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு விதத்துல அது உண்மை. ஆனா இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அது பெருசா உண்மை கிடையாது. எப்படி அப்படின்னீங்கன்னா, நான் முன்னமே சொன்னேன், குருனோட பார்வை, விசேஷ பார்வை, 5ஆம் பார்வை பதியறதுனால குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப கலத்திரஸ்தானத்துல வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த பிரச்சனை, பஞ்சாயத்து, வாக்குவாதம் இதெல்லாம் வந்து பெரிய லெவல்ல இருக்காது. இருக்கணும்னு இருந்தாலும் பெரிய லெவல்ல இருக்காது. குரு பார்வை இருக்கிறதுனால அது ஓவர் டேக் ஆயிடும்.